ஏமாற்றி பிழைக்கும் இட்ரோங்கோ பறவையின் தந்திரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஏமாற்றுதல், மோசடி செய்தல் போன்றவை மனிதனின் குணங்கள். விலங்குகளில் நிறைய தந்திரம் மிக்கது அப்படின்னு சொல்வார்கள். பறவை இனத்திலும் பிற விலங்குகளை ஏமாற்றி பிழைக்கும் ஒரு பறவை இருக்கிறது. அதுதான் இட்ராங்கோ. அதாவது இட்ரோங்கோ என அழைக்கப்படக்கூடிய இந்த கரிச்சான் குருவி தான். அது எவ்வாறு பிற விலங்குகளை ஏமாற்றி வாழ்கிறது என்று நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இட்ராங்கோ குணம் தோற்றம் பார்த்திங்கன்னா ஒரு சிறிய கருப்பு நிற பறவையாகும். இது தனித்துவமான தோற்றத்திற்கு மட்டுமல்லங்க, அசாதாரணமான புத்திசாலித்தனம் மற்றது மோசமான ஏமாற்றும் குணத்திற்கும் பெயர் போனதாம். அதாவது தான் உயிர் வாழ்வதற்காக மோசடித்தனம் செய்கிறதா. இந்த பறவை இட்ராங்கோ பறவை 51 விதமான குரல்ல மிமிக்ரி செய்யும் இயல்புடையதாம் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இவற்றுக்கு பளபளப்பான கருப்பு நிறத்துல இறகுகள் இருக்கும். இவை முட்கரண்டி அல்லது மீனின் வால் போல இருக்கும். இதனுடைய அலகுகள் வலுவானவை. இவற்றின் முதன்மையான உணவு பூச்சிகள் புழுக்களாகத்தான் இருக்கிறது. இவை தென்கிழக்கு ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா முழுவதும் காணப்படுகிறது. இந்த பறவைகள் மிகவும் ஆதிக்க ஒரு மனப்பான்மை கொண்டவை மற்றது ஆக்ரோஷமானவை. அதாவது பார்த்தீங்கன்னா தங்கள் வடிவமைத்த கூடுகளை தங்களை விட பெரிய பறவைகளிடமிருந்து கூட தீவிரமாக பாதுகாத்து கொள்ளும் இயல்புடையவை. தம் எல்லைக்குள்ள நுழையும் காகங்கள், பருந்துகள் மற்றது கழுகுகள் போன்ற பெரிய வேட்டையாடக்கூடிய பறவைகளை துணிச்சலுடன் துரத்தும் இயல்புடையவைன்னு சொல்லப்படுகிறது. அதாவது ஆப்பிரிக்காவில் உள்ள கலகாரி பாலைவனத்தில் மியர் கேட் என்று அழைக்கப்படும் பாலைவன கீரிகள் தான் கூட்டம் கூட்டமாக வாழ்கிறதா. இவை எப்போதும் தங்கள் கூட்டத்திற்கு எந்த அச்சுறுத்தலும் பிற விலங்குகளால் வந்துவிடக்கூடாது என்றதில் மிகவும் கவனமாக இருக்குமாம். உணவு தேடும் போது கூட ஏதாவது ஆபத்து வருகிறதா அப்படின்னு சொல்லி அங்கும் இங்கும் விழிப்புடன் பார்த்து கொண்டு தான் இருக்குமாம். சில சமயங்களில் தான் வானிலை வட்டமிடும் அந்த கழுகு, பருந்து போன்றவை தாழ பறந்து பார்த்தீங்கன்னா சட்டென கீரியை கொத்தி செல்லும். அவற்றிடமிருந்து தான் தம்மை காத்து கொள்ளவே கீரிகள் இட்ராங்கோ பறவையின் உதவியை நாடுகிறதா. அதாவது கீரிகள் தரையில் இருக்கும் பூச்சிகள் மற்றது புழுக்களை இரை தேடி கொண்டிருக்கும் போது தான் வானத்தில் கழுகு போன்ற பெரிய பறவைகள் பறந்து கொண்டிருந்தால் அதை பார்த்து இட்ராங்கோ விதமான ஒரு சப்தம் எழுப்பி கீரிகளை எச்சரிக்கை செய்கிறது. இதனை கேட்டு கீரிகள் உடனே தங்கள் மறைவிடத்தில் ஓடி ஒளிந்து கொள்கிறதா. அதாவது இட்ராங்கோ பறவைக்கு பசிக்கும் போதுதான் ஒரு தந்திரம் செய்கிறதா. கீரிகள் ஒரு பெரிய ஒரு பூச்சி அல்லது பல்லியை பிடிப்பதை கண்டாலே உடனே தன் மோசடி வேலையை தொடங்குகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா ஆபத்து வந்தது போல உணர்த்துவது போல எச்சரிக்கையாக குரல் கொடுக்கிறதா. அதை கேட்டதுமே கீரிகள் தான் பிடிச்சு வச்சு அந்த இரையை கீழே போட்டுட்டு மறைவிடத்திற்கு ஓடுகிறது. இதை பயன்படுத்தி தான் இந்த இட்ராங்கோ பறவை புழுக்களை வந்து பூச்சிகளையும் உண்ணுகிறதா. தன்னை நம்பும் கீரிகளை நம்பிக்கை மோசடி செய்து உழைப்பை சுரண்டி சாப்பிடும் இந்த பறவையின் ஏமாற்றும் குணம்தான் மனிதர்களை ஒத்திருப்பது மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.